ஹாய் மக்களே, எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட promo two வந்து வந்துருச்சு. இந்த வாரம் இந்த நாமினேஷன் லிஸ்ட்டு தான் இந்த promo டூவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அருண், soundarya, தீபக், முத்துக்குமரன் இவங்க நாலு பேர்த்த தவிர மற்ற எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து முக்கியமான பல ஆடுகள் வந்து இதில் மாட்டியிருக்கு. அதை வெட்டி வெளியே அனுப்ப வேண்டியது மக்கள் உங்களோட பொறுப்பு. முக்கியமாக அன்சிதா அன்சிதாவை வந்து கட்டாயம் வந்து வெளியே அனுப்புறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்களோட கேமை வந்து அது வந்து அஃபெக்ட் பண்ணுது. நேற்று எபிசோடில் கூட அவ்வளோ ரோஸ்ட்டு கொடுத்துமே நைட்டு தூங்க போகிற போது ஜெப்ரி கிட்ட ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கும். அப்போ அன்சிதா என்ன சொல்லுவாங்க, ஒரு அந்த கோட்வேர்டு மாதிரி ஸ்க்ரீன்லாம் போட்டு காமிச்சு அதில் சொல்லுவாங்க, நான் வச்சு செய்வேன் அப்படின்னா. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் வெளியே போனால் வந்து Jacklin எப்படியும் வச்சு செய்வேன் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். தர்ஷிகா வந்து வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு பிறகு வந்து விஜய் விஷாலோட காதல் லீலைகள் வந்து எரிட்டே டுருட்டே டுருட்டேன்னு அந்த பொண்ணு இருக்குங்கள்ல, பாசமான பொண்ணு அன்சிதா அவங்க பக்கம் திருப்பி இருக்குது. அன்சிதாவுமே வந்து விஜய் விஷால் மேலே ஒரு எஃபெக்டோட தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய எபிசோட்ஸில் வந்து பார்த்தா தெரியும், தர்ஷிகா உள்ளே இருக்கிற போதுமே வந்து தர்ஷிகாவோட விஜய் விஷால் ஃபிட்டாக இருந்தால் வந்து இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க அழுகிறதும் அதுன்னு சொல்லுறதுமாவே இருந்துச்சு. அதனால அன்சிதா இந்த வீக் வந்து கட்டாயம் வெளியில் போகணும். இதை தான் ப்ரமோவாக வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.